எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கான பலன் பார்த்தேன்னா ரொம்ப பெருசு. இதை எனக்கு ஒரு வயதான தம்பதிகள் சொன்னான். இன்னி வரைக்கும் காரிய சித்தி ஆகிறதுக்கு நான் பண்ணிட்டு வரேன். நிறைய அதனால் பலன் அடைஞ்சிருக்கேன். அதை உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு சனிக்கிழமை இதை ஆரம்பிக்கணும். முதல்ல சிறிது கோதுமை மாவு, சிறிது வெல்லம், இதை பச்சை பால் கலந்து பிசைஞ்சு சிறிய விளக்குகள் மாதிரி செஞ்சு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் இட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு ஆஞ்சநேயரை வேண்டி விளக்கேற்றணும். அடுத்து வர சனிக்கிழமைகளில் ஒவ்வொன்றா அதிகரித்து பதினோராவது சனிக்கிழமை பதினோரு மாவிளக்குகள் ஏற்றணும். அடுத்து வர சனிக்கிழமை பதினோரு மாவிளக்குகள் ஏற்றி அப்படியே அதை குறைச்சுட்டே வந்து ஒரு விளக்கு வர அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபட நாம் நினைத்த காரியம் வெற்றி அடையும். ஏற்றிய விளக்குகளை அடுத்த நாள் காக்காய்க்கு வச்சுடலாம். ஒவ்வொரு முறை விளக்கேற்றின பிறகு ஏதாவது ஆஞ்சநேயர் ஸ்லோகங்கள் சொல்லி பானகம் நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஹாரத்தி காட்டி நிறைவு செய்யலாம். இதை கண்டிப்பாக பக்தியோடு செஞ்சு பாருங்கோ, பலன் நிச்சயம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம ராம்.